Dmk சவுக்கு சங்கருக்கு பதிலாக சாட்டை துரைமுருகனை வளர்க்கணுன்றதுக்காக 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்து அண்ணா நகரில் ஆஃபீஸ் திறக்க வச்சிருக்காங்க. சொல்லுங்க, 1 கோடி ரூபாய் எப்படி வாங்குனீங்க? கேஷா செக்கா?
திமுகவில் முக்கி முக்கி எழுதுனா கூட 200 ரூபா கூட அந்த ஊபிஎஸ்க்கு கொடுக்கறது இல்லை. ஊபிஎஸ்க்கு 200 ரூபா, சாட்டை துரைமுருகனுக்கு 1 கோடி ரூபான்னா சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் கட்டுப்பாட்டில் இருக்கு, என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனால் அவருக்கு அப்படி கொடுக்குறாங்க, அவருக்கு அப்படி சொல்றாங்க. அதிகாரிகள் சொல்றதை கேட்டுட்டு அவர் அப்படியே போய் சட்டசபையில் பேசிட்டு போறாரு. அவர் சட்டசபையில் பேசிட்டு இருக்கும்போதே இங்கே ஒருத்தன், நீங்கள் தெரியாத ஒரு கிராமத்தில் இருக்கிற நபர் வந்து அந்த சட்டத்தை வந்து தெரியாமல் ஒரு பாலினத்தை வந்து சொல்லிட்டாங்க, ஆனா பண்ணாங்கிற ஆர்வத்தில் சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இர்ஃபான் அது தெரிஞ்சே வீடியோ போடுறாரு. இப்போ யூடியூபர் இர்ஃபானை கைது பண்ணணும், அவர் வீடியோ ரிமூவ் பண்ணணும், அவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது நம்முடைய நோக்கம் இல்லை. ஒரு சட்டம் இங்கே வந்து வயலேட் பண்ணப்படுது.
நடந்துட்டு இருக்கிற நாடாளுமன்ற எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமி யாரை கை நீட்டி காட்டுறாரோ அவர் தான் அடுத்த பிரதமர்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி டக்குன்னு இப்படி இப்படி குளிச்சிட்டு இருக்கும்போது அப்படின்னு ஒரு வாட்ச்மேனை கை கட்டினா வாட்ச்மேன் பிரதமர் ஆயிடுவாரா? இல்லை இப்போ அவர் வந்து ரோட்டில் போகும்போது அந்த கடையில் நிப்பாட்டுறா மாங்காய் நல்லா இருக்கும்னு சொன்னால் அந்த மாங்காய் கடைக்காரன் வந்து எல்லை கடைக்காரன் பிரதமர் ஆயிடுவாரா? ஏன் புத்தரையே இந்து லீடர்னு கிளைம் பண்ணுறாங்க, அம்பேத்கரை இந்து லீடர்னு கிளைம் பண்ணுறாங்க, அம்பேத்கருக்கு போய் மாலை போடுறாங்க. அப்படி யாரெல்லாம் இவர்களுக்கு எதிராக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்றாரு. இவன் பிறப்பின் அடிப்படையில் தலையில் பிறந்த ஒரு சாதி, தோலில் பிறந்த ஒரு சாதி, தொடையில் பிறந்த ஒரு சாதி, காலில் பிறந்த ஒரு சாதின்றான். எப்படி காலில் ஒருத்தன் பிறக்க முடியும்?
வணக்கம்.
வணக்கம் தம்பி.
பிரபல யூடியூபர் இர்ஃபான் வந்து தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் அவருடைய குழந்தையின் பாலினம் என்ன அப்படின்னு ஒரு காணொலி வெளியிட்டார். மிகப்பெரிய அளவில் வந்து சர்ச்சையானுச்சு. சுகாதாரத்துறை வந்து நேரடியாக இன்வால்வ் ஆகி அதுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அதிக அளவில் எதிர்ப்பு வந்ததுக்கு பிறகு வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து பொதுவாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அதற்காக நான் ஒரு மன்னிப்பு காணொலி ஒன்று வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி இர்ஃபான் சொன்னார். இதை தொடர்ந்து வந்து அவர் மேலே வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இதை பற்றி என்னென்ன நினைக்கிறீங்க?
நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இர்ஃபானும் உதயநிதி ஸ்டாலின் வந்து நெருங்கிய நண்பர்கள், இந்த ஃப்ரெண்டு மேலே யாராவது நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் வந்து இர்ஃபான் ஒரு பேட்டி எடுக்கிறாரு. அந்த பேட்டியில் சார் இந்த மாதிரி இந்த படம் ஓகே ஓகே படத்தை வர மாதிரி சந்தானம் உங்களுக்கு ஃபோனை போட்ட மாதிரி நான் உங்களுக்கு ஃபோனை போட்டு எங்கேயாவது போலீஸ் மாட்டிக்கிட்டா உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட நீங்கள் என்னை காப்பாற்ற மாட்டீங்களா அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அப்படியே சிரிக்கிறாரு.
ஆமாம்,
அது வந்து இப்போ எதார்த்தத்தில் தான் நடந்திருக்குது. இப்போது இந்தியாவுடைய சட்டத்தின்படி 1994 பாலினத்தை அறிவிப்பது சட்டப்படி குற்றம். அதை வந்து ஸ்கேன் மூலியமாக வந்து தெரிவித்தாலும் சரி, மருத்துவருக்கும் தண்டனைக்குரியவங்க, தெரிஞ்சுக்கிட்டவனும் தண்டனைக்குரியவங்க. அப்போது அந்த சட்டத்தில் 7 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை இருக்குது.
அப்படிப்பட்ட ஒரு சட்டம் இர்ஃபானுக்கு தெரியும். இப்போ நீங்கள் தெரியாத ஒரு கிராமத்தில் இருக்கிற நபர் வந்து அந்த சட்டத்தை வந்து தெரியாமல் ஒரு பாலினத்தை வந்து சொல்லிட்டாங்க, ஆனா பண்ணாங்கிற ஆர்வத்தில் சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இர்ஃபான் அது தெரிஞ்சே வீடியோ போடுறாரு. இந்தியாவில் வந்து பாலினத்தை தெரிவிப்பது வந்து சட்டப்படி குற்றம், அதனால் நான் துபாயில் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி குழந்தையை தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் இல்லாமல் காணொலியாகவும் வெளியிடுறாரு. காணொலியில் 2 பலூன் கட்டி துப்பாக்கி வச்சு சுடுறாங்க. 5 பலூன் வந்து ஆண் குழந்தைக்கு, 6 பலூன் வந்து பெண் குழந்தைக்கு வெடிக்குது. அப்போ 6 பாயிண்ட் எடுத்தோன்னே பெண் குழந்தை தான் அப்படின்னு அதை கொண்டாடுறாங்க. இப்போ இர்ஃபான் வந்து ஒரு அறிந்த நபர், அவருக்கு பண வாய்ப்பு இருந்துச்சு, துபாயில் போய் தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களும் தெரிந்து கொள்றதுக்குன்னு ஆசைப்படுவாங்கல்ல. அப்போ நாளைக்கு அவங்களும் இர்ஃபானை பின்பற்றி ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று, சட்டம் எதுக்காக கொண்டு வரப்பட்டுச்சுன்னு ஒன்று இருக்குது. இது சாதாரண சட்டம் இல்லை. இப்போ யூடியூபர் இர்ஃபானை கைது பண்ணணும், அவர் வீடியோ ரிமூவ் பண்ணணும், அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது நம்முடைய நோக்கம் இல்லை. ஒரு சட்டம் இங்கே வந்து வயலேட் பண்ணப்படுது. அந்த சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னா, இந்தியா முழுமைக்கும் கடுமையான முறையில் ஒரு 1990லேருந்து அந்த 1980லேருந்து 90க்குள்ளே அந்த 10 ஆண்டுகளை மட்டும் இந்தியாவில் 1 கோடி பெண் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுது. ஒரு ஆண்டுக்கு 10 லட்சம், கிட்டத்தட்ட 1 மில்லியன் பெண் குழந்தைகள் இந்தியா முழுமைக்கும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ 1 கோடி குழந்தைகள் இறந்த பிறகுதான் ஒரு சட்டமே இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. எல்லா சட்டங்களுமே ஒரு பெரிய மரணத்துக்கு பிறகோ இல்லை பெரிய விபத்துக்கு பிறகோ தான் ஏற்றப்படும். 1 கோடி குழந்தைகள் இறந்த பிறகு ஒரு சட்டம் இயற்றப்படுது. இப்போ நீங்கள் கருத்தம்மா படத்தில் கள்ளிப்பாலை ஊற்றி கொள்றதை நம்ம பார்த்தோம். அது நம்ம ஊரில் கள்ளிப்பால், அங்கே வந்து பால் டாயில ஊற்றி கொண்டிருப்பான், இல்லை கழுத்து நெரிச்சு கொண்டிருப்பான், இல்லை நெல்லை வந்து தொண்டைக்குள்ள இறக்கி கொண்டிருப்பான். பல வடிவங்களில் குழந்தை கொண்டிருக்கான். கருவில் இருக்கும் குழந்தை வந்து பெண்ணுன்னு தெரிஞ்ச உடனே கருவிலையே கலைப்பதற்கான எல்லா வழிகளையுமே பல்வேறு பேர் பார்த்துருக்காங்க. ஏன்னா பெண் குழந்தைகளை வளர்க்க முடியாது, பெண் குழந்தை வளர்ந்தா சீதனம் கொடுக்கணும், பெண் குழந்தைகள் வந்து பெற்றோரை பார்த்துக்கொள்ள மாட்டாங்க, பெண் குழந்தை வந்து சமூகத்துக்கு அவமானம், பெண் குழந்தையை பாதுகாக்க முடியாது, கடமைகள் நிறைய இருக்குது, சொத்துல பங்கு கொடுக்கணும், இப்படி பல காரணங்களுக்காக கொலைகள் நிகழ்ந்திருக்கு. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு இன்றைக்கும் அது நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பெண்கள் வேலைக்கு வந்துட்டாங்க, பெண்கள் வந்து சரிக்கு சமமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. பைலட் தொடங்கி செயற்கைக்கோள் வரைக்கும் பெண்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. ஆனாலும் கூட இன்றைக்கும் பெண் குழந்தைகள் கொலை செய்யப்படுறாங்க. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வரல, சமத்துவம் இங்கே இல்லை. 35 விழுக்காட்டுக்கே வந்து 33 விழுக்காட்டுக்கே வந்து இன்னும் தள்ளாடிக்கிட்டு இருக்கோம். 50 விழுக்காட்டுக்கே இன்னும் 10 வருஷம் பயணிக்கணும்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் தான் வந்து குறைந்தபட்சம் தேர்தல் அரசியலையாவது பெண்கள் நிறுத்துறாங்களே ஒழிய பெண்களுக்கான முக்கியத்துவம் எங்கேயுமே வந்து ஈக்குவலாக இல்லை. அப்போ அந்த சூழ்நிலையில் ஒரு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டிய சட்டம், அந்த சட்டத்தை ஒருத்தர் மீறியிருக்காங்க போது உங்களுக்கு நண்பன் தெரிஞ்சவன் அப்படின்னு பார்க்குறீங்க. இதே ஒரு சாமானியம் பண்ணியிருந்தா விட்டுருப்பாங்களா? அப்போ அதிகார வர்க்கத்துக்கு நெருக்கமாக இருக்கிறதுனால இர்ஃபானுக்கு அந்த வாய்ப்புகள் வழங்கப்படுது.
அண்ணா, இப்போ என்னோட கேள்வி, திமுக சவுக்கு சங்கருக்கு பதிலாக சாட்டை துரைமுருகனை வளர்க்கணுன்றதுக்காக 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்து அண்ணா நகரில் ஆஃபீஸ் திறக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு tamila pandian சொல்லியிருக்காரு. சொல்லுங்க, 1 கோடி ரூபாய் எப்படி வாங்குனீங்க? கேஷா செக்கா?
அது tamila tamila pandian தான் கேட்கணும். ஏன்னா கொடுக்கும்போது அவர் தானே பக்கத்தில் உட்காந்து எண்ணி பார்த்துருக்காரு. ஒன்று செக்கு கொடுத்தா சைன் போடும்போது பார்த்துருப்பாரு, கேஷ் கொடுத்தா எண்ணும்போது பார்த்து பக்கத்தில் இருந்திருப்பார். ஆனால் எனக்கு உண்மையில இல்லை பெரிய வியப்பு என்னென்னா, எவ்வளோ சொன்னீங்க?
1 கோடி ரூபாய்.
ஒரு கோடி, ஒரு கோடி நீ பார்த்த அப்படிங்கிற மாதிரி திமுகவை எதிர்த்து விமர்சனம் செய்யக்கூடிய நமக்கு திமுக 1 கோடி ரூபா பணம் கொடுக்குது. அதில் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியம், சவுக்கு சங்கருக்கு பதிலாக சாட்டையை. அப்படின்னா சவுக்கு சங்கர் திமுக தான் வளர்த்துச்சா? இப்போ சவுக்கு உள்ளதுக்கு போட்டனால சாட்டையை வளர்க்குதுன்னா அப்போ சவுக்கை வந்து திமுக தான் வளர்த்துச்சா? சரி, சாட்டை துரைமுருகனுக்கு வந்து திமுக ஏன் 1 கோடி பணம் கொடுக்கணும்? திமுகவில் முக்கி முக்கி எழுதுனா கூட 200 ரூபா கூட அந்த ஊபிஎஸ்க்கு கொடுக்குறது இல்லை. ஊபிஎஸ்க்கு 200 ரூபா, சாட்டை துரைமுருகனுக்கு 1 கோடி ரூபான்னா அப்போ நான் வந்து அவ்வளோ உயர்ந்த மதிப்பான ஆள் அப்படிங்கிறத tamila tamila pandian சொல்கிறாரு. tamila tamila பாண்டியனுக்கு நான் வந்து நம்ம அரங்கத்துக்கு அவர் அழைப்போம், சாட்டைக்கே அழைப்போம். அவர் வந்து சாட்டையில் வந்து 1 கோடி ரூபா யார் கொடுத்தாங்க, யார் மூலியமாக கொடுத்தாங்க, எந்த டேட்டில் கொடுத்தாங்க, எதுக்காக கொடுத்தாங்க, அப்படி என்ன ஃபேவர் நான் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத நம்மகிட்ட வந்து அவர் பேசட்டும்.
கண்டிப்பா.
அவர் அழைக்கிறோம். ஐயாவை வந்து நம்ம வந்து இருகரம் குப்பி ஐயா tamila tamila அப்படிங்கிற ஓலா ஓலா பாண்டியனை நம்ம அழைக்கிறோம்.
அமராவதி அணையின் முக்கிய நீர் ஆதாரமான சிலந்தி அணைக்கு வந்து இப்போ கேரள அரசு புதிய அணையை வந்து ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. 3 மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட இருக்காங்க, விவசாயிகள்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்து கேரளாவுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. ஏற்கனவே பல முறை வந்து கடிதம் எழுதியிருக்காரு. இந்த முறை எழுதுகிற கடிதத்துக்கு ஏதாச்சும் நடவடிக்கை எடுப்பாங்களா கேரளா?
அதாவது 1974 கச்சத்தீவை தூக்கி கொடுக்குறாங்க. அப்போ கலைஞர் கருணாநிதி வந்து கடிதம் எழுத ஆரம்பிக்கிறார், அந்த கச்சத்தீவு மீட்டெடுக்குன்னு சொல்லி. கச்சத்தீவில் தொடங்கி இப்போ இருக்கிற மேகதாது அணையில் ஆரம்பித்து காவிரி சிக்கல் வரைக்கும் கடிதம் மட்டும்தான் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக கர்நாடகா, ஆந்திரா, கேரளா 3 மாநிலங்களுமே தமிழகத்திற்கு எதிராக பல்வேறு திட்டங்களை வந்து அவங்களுக்கு போடுறாங்க. குறிப்பாக அங்கே பாலாற்றில் வந்து அணைகளை கட்டுவதற்கு, இந்த பக்கம் மேகதாதுல அணைகள் கட்டுவதற்கு, அங்கே காவிரியில் அணைகள் கட்டுவதற்கு, இங்கே முல்லைப்பெரியாறு டேமையை உடைச்சிட்டு கட்டணுன்றாங்க. தொடர்ச்சியாக வந்து கேரளா பல செக் டேமை கட்டி வச்சுருக்காங்க. தொடர்ச்சியாக தமிழகத்துக்கு வந்து தண்ணீர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய கேரளா தொடர்ச்சியாக செக் டேம் கட்டுறாங்க. நாம் வந்து அதை எல்லாத்தையும் விட்டுருவோம் தம்பி. நம்ம கேட்குற கேள்வி ஒன்று, கேரளா இவ்வளோ செய்தில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய நீர் ஆதாரங்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? இதில் என்ன பார்க்க, நம்ம வந்து நமக்கு எதிராக அங்கே வந்து அணை கட்டப்படுவதுங்கிற செய்தியை தாண்டி நமக்கு ஆதரவாக இங்கே எத்தனை அணைகள் கட்டப்பட்டிருக்கு? கேட்டால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் அணைகள் கட்டுவதற்கான பூகோள அமைப்பு இல்லைன்ட்டான்.
அதாவது இங்கே வந்து நிலவியல் அமைப்பே இல்லை. காமராஜர் ஆட்சியில் கட்ட முடிஞ்சது அணை, ஆனால் இங்கே வந்து எடப்பாடி ஆட்சியில் வந்து கட்ட முடியாதுன்றாங்க. சரி, அதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் எத்தனை ஏரி குளங்கள் தூர்வாரப்பட்டிருக்கு, எத்தனை அணைகள் கட்டப்பட்டிருக்கிறது, எத்தனை செக் டேமாவது கட்டிருக்கீங்க, தடுப்பணைகள் எத்தனை கட்டப்பட்டிருக்கீங்க? ஒன்றுமே இல்லையே. நீங்கள் 2023 வந்து கடுமையான வெள்ளம் வருது தமிழ்நாட்டில். இந்த வெள்ளத்திற்கு உண்மையிலே அந்த தண்ணியை சேகரித்து வைத்திருந்தா ஒட்டுமொத்தமான சென்னையும் 2 வருஷத்துக்கு தண்ணீருக்கு வந்து பஞ்சமே இருந்திருக்காது. ஆனால் இப்போ பாருங்க, சென்னையில் தண்ணி இல்லை. 2023 டிசம்பர் மாதம் வந்து நெல்லை, தூத்துக்குடி, தென்காசியில் கடுமையான வெள்ளம். எங்கள் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் தான் அதிகமான வெள்ளம். ஒட்டுமொத்தமான குளங்கள் அத்தனை குளங்களும் வந்து நிறைஞ்சிருச்சு, நிறைஞ்சி தண்ணி ததும்பி நிற்கிது. ஆனால் இப்போ ஒரு குளத்துல கூட தண்ணி இல்லை. ஏன்னா எந்த குளமும் தூர்வாரப்படலை. இப்போ தமிழருடைய நீர் மேலாண்மைன்னு ஒன்று இருந்துச்சு. ஆறு, ஏரி, தாங்கல், கம்மாய் கரணை, ஊரணி, குளம், குட்டை என்ன ஒரு நீர் மேலாண்மை. நீங்கள் வந்து அப்படியே அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும். இப்போ அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை அப்படியே கொன்று புதைச்சி 33,000க்கும் மேற்பட்ட நீர்நிலைகள் இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு எத்தனை நீர்நிலைகள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து RTI போட்டால் தகவல் இருக்காது. ஏன்னா தகவலே நீர்நிலைன்னு ஒன்று இருந்தால் தகவல் கொடுப்பான். சென்னையில் பள்ளிக்கரணை அப்படிங்கிற ஒரு சதுப்பு நிலை ஏரி முழுக்க முழுக்க 70 விழுக்காடு ஆக்கிரமிப்பு. அப்போ நீங்கள் கேரளாவில் தண்ணி கேட்டோ கர்நாடகாவில் தண்ணி கேட்பதற்கு பதிலாக தமிழ்நாட்டுடைய நீர் மேலாண்மையை சரி பண்ணியிருந்தால் நம்ம யார்ட்டையுமே கையேந்த வேண்டிய தேவை கிடையாது. இப்போ கையேந்த வேண்டிய தேவையும் கிடையாது, இப்படி கடிதம் எழுத வேண்டிய தேவையும் கிடையாது.
தமிழக ஆளுநர் திரு RN Ravi Thiruvalluvar திருநாள் விழான்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் திருவள்ளுவருக்கு வந்து வழக்கம் போல் அவங்களோட காவி சாயத்தை பூசியிருக்காங்க. இவங்க இதை எதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்காங்க? இதோட முடிவு தான் என்னென்ன?
அதை நோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க, காவியை நோக்கி தான். இங்கே கொஞ்ச நாளில் வந்து தமிழ்நாட்டிலே வந்து தட்சண பிரதேசம்னு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. திருவள்ளுவர் சிலையை கொண்டு காசியில் வைக்கணும்னு சொல்லி பாஜகவுடைய முன்னாள் அமைச்சர் தருண் விஜய் அப்படின்னு சொல்கிறாரு. காசிக்கு கொண்டு வரவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சிலையை பொட்டலம் போட்டு கட்டி அங்கே இருக்கக்கூடிய ஒரு நகராட்சி அலுவலகத்து பக்கத்தில் வைக்கிறாங்க. ஒரு சிலையை கூட காசியில் வைக்க அனுமதிக்க மாட்டாங்க. வல்லபாய் படேல் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒற்றுமையின் சிலை, த ஸ்டேச்சு ஆஃப் யுனைட்டி அப்படின்னு சொல்லி குஜராத்தில் வந்து கிட்டத்தட்ட 3000 கோடிக்கு சிலை வைக்கக்கூடிய, கிட்டத்தட்ட எத்தனை அடி, 810 அடியா மொத்தம். இந்த உலகத்திலே உயரமான சிலை, உலகத்திலே உயரமான சிலைன்னு சொல்லி சிலை வைக்கிற மோடி இது வரைக்கும் திருவள்ளுவருக்கு இதே மாதிரி கடற்கரையில் எங்கேயாவது சிலை வச்சுருக்காங்களா? ஒட்டும் இந்தியாவிலேயே வந்து ஒரு பெரிய புலவர், தெய்வ புலவர்னு சொல்கிறாங்க, அவங்கள போல இந்து புலவர்னு சொல்கிறாங்க. அந்த புலவருக்கு, கடவுள் வாழ்த்து சொன்னவருக்கு நீங்கள் வந்து மும்பையோட கடற்கரையில் ஒரு சிலையை வைங்களேன், இல்லை குஜராத் கடற்கரையில் ஒரு சிலையை வைங்களேன், உங்கள் காவி நிறத்திலே வைங்களேன். அப்போ அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் காவி அடிங்க, நாங்கள் வர தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். அப்போது இங்கே யார் இருந்தாலும், எந்த ஒரு ஐடென்டிட்டி இருந்தாலும், எந்த ஒரு அடையாளம் இருந்தாலும், எந்த ஒரு ஆளுமை இருந்தாலும் அந்த ஆளுமையை தன்மையப்படுத்திக் கொள்ளும் RSS பாஜக. எப்படி நெருப்பு வந்து எல்லாத்தையும் தன்மையப்படுத்திக் கொள்ளுமோ, இது வந்து ஒரு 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 வகையான நெருப்பு, அது தன்மையப்படுத்திக் கொள்ளும். நீங்கள் நல்லா வளர்ந்து வந்தீங்கன்னா, நீங்கள் இந்துவாக இருந்தீங்கன்னா உங்களை வந்து நம்மாள் அப்படின்னு அவன் அப்படியே ஏற்றுக்குவான். இப்போ இளையராஜா வந்து கஷ்டப்படும் போது யாருக்கும் தெரியல, இளையராஜா வந்து எங்காளுன்னு சொல்லி அவருக்கு ராஜ்யசபா பதவி கொடுத்து அவரை அலங்கரிச்சிட்டாங்கல்ல. அப்படி யார் வளர்ந்து வந்தாலும் கொஞ்சம் அவங்கள பற்றி பேசாமல் இருந்தாங்கன்னா, உயிரோடு இல்லைன்னா ரொம்ப வசதியாக போச்சு. வள்ளலார் அவங்கள எதிர்த்து தான் போராடுறாரு. இந்த தீண்டாமை எதிர்த்து, இந்த வர்ணாசிரம கோட்பாட்டை எதிர்த்து, இதுக்குள்ளே வந்து ஒரு பேதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதை எதிர்த்து போராடிய வள்ளலாரை அப்படியே ஏற்றுக்கிட்டான். அவர் வந்து இந்து லீடருங்கிறான். வைகுந்தர் அவர் வந்து தோலில் வந்து சேலை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி மார்புக்கு வரி கட்டுன்னு சொல்லி பெண்களுக்கு எதிராக திருவிதாங்கூர் சமஸ்தானம் இருக்கும்போது அந்த சமஸ்தானத்தை எதிர்த்து போராடுறாரு. தெருவில் இறங்கி தோள் சீலை போராட்டத்தில் கலந்து கொண்டவர் வைகுந்தர். நீங்கள் வந்து தோலில் துண்டு போடக்கூடாது, கக்கத்தில் தான் வைக்கணும்னு சொல்லும்போது அதை வந்து தலப்பாயை கட்டினவர். நீங்கள் வந்து நெத்தியில் திருநீர் பூசக்கூடாதுன்னு சொல்லும்போது அதை உயர்த்தி போட்டவர். நிமிர்ந்து நில்றா அப்படின்னு சொல்லி தனி மார்க்கம் கண்டுபிடிச்சவர். தாழ கடப்பாறை தற்காப்பதை தரும்னு சொல்லி ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக களத்தில் நின்று ஐயா வழின்னு சொல்லி ஒரு தனி மார்க்கத்தை கொண்டவர். ஒரு இந்து மதத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அப்படிப்பட்ட ஒருத்தரை இன்னைக்கு இந்து லீடர் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன் புத்தரையே இந்து லீடர்னு கிளைம் பண்ணுறாங்க, அம்பேத்கரை இந்து லீடர்னு கிளைம் பண்ணுறாங்க, அம்பேத்கருக்கு போய் மாலை போடுறாங்க. அப்படி யாரெல்லாம் இவர்களுக்கு எதிராக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்றாரு. இவன் பிறப்பின் அடிப்படையில் தலையில் பிறந்த ஒரு சாதி, தோலில் பிறந்த ஒரு சாதி, தொடையில் பிறந்த ஒரு சாதி, காலில் பிறந்த ஒரு சாதின்றான். எப்படி காலில் ஒருத்தன் பிறக்க முடியும்? தொடையில் எப்படி ஒருத்தன் பிறக்க முடியும்? நம்ம இயற்கையாக பேசுவோமே. நான் வந்து ஒரு மருத்துவத்தில் பணி செஞ்சவன், நீங்களும் குறைந்தபட்சம் மருத்துவம் படிச்சிருப்பீங்க, பயாலஜிக்கல் தெரியும் உங்களுக்கு. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறப்புறுப்பின் வழியாக தான் ஒரு குழந்தை பிறக்க முடியும். எப்படிடா தொடையில் பிறக்க முடியும்? அப்போ அப்படி தொடையில் பிறந்தான்னு நம்பக்கூடிய ஒருத்தர் என்ன வேணாலும் பண்ணுவார்ல.
திண்டுக்கல்லில் வந்து திமுக பிரமுகர் மாயாண்டி ஜோசப் என்பவர் வந்து அங்கே பார் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. நேற்று இரவு வந்து அவர் பணியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மர்ம நபர்கள் வந்து அவரை வெட்டி படுகொலை பண்ணிட்டாங்க. எங்கேயுமே வந்துட்டு சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் திராவிட ஆட்சியில் வந்துட்டு திமுகவினருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அதை பற்றி
புழல் சிறையுடைய அந்த மொத்த சிறைவாசிகளுடைய எண்ணிக்கை இருக்குல்ல, அது வந்து 1800. இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? 3200.
அதே போல் பாளையங்கோட்டை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், கடலூர், வேலூர், இது வந்து தமிழ்நாட்டுடைய மத்திய சிறைகள். இந்த ஒவ்வொரு மத்திய சிறையிலும் அவங்க ஒரு சிறைவாசி வந்து 600 பேர் தான் இருக்கலாம்னா 1200 பேர் இருக்காங்க. டபுள் மடங்கு, இரட்டை மடங்குல சிறைவாசிகள் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு சிறையும் நிரம்பி வழிகிறது குற்ற பின்னணி கொண்டவர்களால். தமிழ்நாடு முழுமைக்குமே ஒரு கொலைக்களமாக மாறிடுச்சு. எங்கே பேப்பரை, எந்த பத்திரிகை திருப்பினாலும் சரி, எந்த சமூக வலைதளத்தை திருப்பினாலும் சரி, எந்த ஒரு நியூஸ் மீடியாவை பார்த்தாலும் சரி, அங்கே அவர் வெட்டி கொலை, இங்கே இவர் வெட்டி கொலை. திருநெல்வேலியில் தொடர்ச்சியாக 50 கொலைகள் 2024 ஜனவரிக்கு அப்புறம் நடந்ததாக சொல்கிறாங்க. 2 மாசத்துலேயே, 2 மாசத்துல 50 கொலை. நீங்கள் 50 கொலைங்கிறது எவ்வளோ பெரிய கணக்கு, எவ்வளோ பெரிய உயிர். அப்போ வந்து எந்த பயமும் இல்லாமல் ஒரு சர்வசாதாரணமாக கூலிப்படைகள் வந்து இங்கே நடமாடுதாங்க, சர்வசாதாரணமாக கொலை பண்ணுறாங்க. சின்ன சின்ன பசங்க இந்த அருவாளை கையில் வச்சு வெட்டுறவாங்க. எல்லாருடைய லிஸ்ட்டையும் எடுத்து பார்த்தா யாருமே 45 வயசுக்கு மேலே இருக்கிற ரவுடியே கிடையாது. 18, 19, 20, 17 வயசு, 16 வயசு பசங்க தான் அதிகமாக கொலை செய்கிறாங்களாம். ஏன்னா கொலை செஞ்சால் வந்து ஒரு இந்த மாஸ்டர் படத்தை வரும்ல, 6 மாதம் உள்ளேருந்து சிறுவர் சிரிப்பில் வெளியே வந்தாலும் சொல்லி பிளான் பண்ணி இந்த டீமை இறக்குறாங்க. அவங்களுக்கு என்ன எய்மு? அந்த 17 வயசு 16 வயசுக்கு வந்து அவனுக்கு என்ன நோக்கம் இருக்க போது? ஒன்றும் கிடையாது. கஞ்சா போதை, அவனுக்கு சரக்கு போதை, அவனுக்கு எதையாவது ஒன்று ஏற்றி விட்டு கஞ்சா சரக்கு இந்த மாதிரி விஷயங்களை ஏற்றி விட்டு சொல்கிறத செய்ய சொல்லி ஒரு வருஷத்தில் உன்னை வெயில் எடுத்துறோம் அப்படின்னு சொல்லி பல கொலைகள் தொடர்ச்சியாக நடக்கிறது. மொத்தமாக தமிழ்நாடு வந்து ஒரு கொலைக்களமாக மாறிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இல்லவே இல்லை. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்கிறாரு, சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் கட்டுப்பாட்டில் இருக்குது, என்னுடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் அவருக்கு அப்படி கொடுக்குறாங்க, அவருக்கு அப்படி சொல்கிறாங்க. அவருக்கு யார் சொல்லுவாங்க? நாலஞ்சு திமுக மாவட்ட செயலாளர் சொல்கிறத, இல்லை நாலஞ்சு அதிகாரிகள் சொல்கிறத கேட்டுட்டு அவர் அப்படியே போய் சட்டசபையில் பேசிட்டு போகிறாரு. அவர் சட்டசபையில் பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே ஒருத்தன் அருவாளை தூக்கிட்டு விரட்டிக்கிட்டு இருக்கான். மதுரையில் அழகர் ஆற்றுல இறங்குறாரு, அங்கே ஒருத்தன் அருவாளை தூக்கிட்டு போய் ஒருத்தனை குத்திக்கிட்டு இருக்கான். 2 பேர் பைக்கில் போகிறான், கஞ்சா போட்டு அடிக்கிறான். கும்பகோணத்தில் கண்டக்டரை சாத்தி வெளியே இறக்குறான். இப்படி தொடர்ச்சியாக வந்து தருமபுரியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அருவாளை வச்சு ரோட்டில் வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்கான். சர்வசாதாரணம் ஏதோ இந்த படங்களில் வந்து அந்த நம்ம ஹரி படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது தமிழ்நாடு. ஒரு சின்ன ஊரில் நடக்கிறது வந்து படத்தில் பார்க்குறது வந்து இப்போ கண் கூட தமிழ்நாடு முழுமைக்குமே இது நடக்குது.
விழுப்புரத்தில் 2 நாளுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் தானே, ஒரு மணி நேரம் தொடர்ச்சியாக பெய்த மழையில் விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டே கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு காட்சி அளிக்குது.
நீங்கள் இந்த கேள்வியை முதல் கேள்வியை கற்றுக்கணும். என்னென்னா, தமிழ்நாடு முழுமைக்கும் ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சிருக்கான்னு சொன்னல, அந்த ஏரி குளங்களை தூர்வாரோட விளைவு தான் இப்போ இந்த பேருந்து நிலையங்கள் வந்து மூழ்கிறது. பேருந்து நிலையத்தில் ஏன் குளம் போல காட்சி இருக்குன்னு சொல்கிறீங்களா? ஏன்னா பேருந்து நிலையமே ஒரு காலத்தில் குளமாக இருந்தது தான். ஒருத்தர் கூட மீன் போட்டிருந்தார், இது என்ன ஏரியா, ஒரே தண்ணியாக நிற்கிது, ஒரு காலத்தில் ஏரியா இருந்த ஏரியா அப்படின்னு. அப்போ அப்படித்தான் தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் திருநெல்வேலி பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா அது ஒரு குளம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஏரி. இப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் எங்கே நீங்கள் பேருந்து நிலையம் இல்லை இவங்க பண்ண எக்ஸ்டென்ஷனு இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒன்று ஏரியா இருக்கும், இல்லை குளமாக இருக்கும், இல்லை குட்டையாக இருக்கும், இல்லை வந்து நீர்வழி தடமாக இருக்கும், இல்லை வந்து வயல்வெளியாக இருக்கும். அப்போ நீர் அதனுடைய இடத்த தேடி ஓடி வருது.
நீங்கள் விழுப்புரத்துக்குள்ளே போனீங்கன்னா ட்ரைனேஜ் சிஸ்டம்னு ஒன்று இருக்கவே இருக்காது. விழுப்புரத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கு போனாலும் அந்த நீர் மேலாண்மை, கழிவு நீர் மேலாண்மை, மழைநீர் வடிகால் வாய்க்கால் அப்படிங்கிற அந்த அந்த அமைப்பு, அந்த சிஸ்டமே கிடையாது. நீங்கள் சிங்கப்பூரில் இருக்குன்னா மழைநீர் வடிகால் வாய்க்கால், அது தனியாக தண்ணி கீழே விழும், தண்ணி தனியாக போகும். கழிவு நீர் தனியாக தண்ணி விழும், அது தனியாக கீழே போகும். மழைநீர் தனியாக, கழிவு நீர் தனியாக, ரெண்டு இருக்கும். இந்த ரெண்டு சேனலும் மிக்ஸ் ஆகாது. இதில் என்ன ஆகுது, நீங்கள் சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கு, பிளாஸ்டிக் பை கிடக்கும், மழை தண்ணி மேலே விழுது. மழை தண்ணி விழும்போது பிளாஸ்டிக் பூரா மேலே வருதா, பிளாஸ்டிக் ஃபுல்லாக அடைச்சிருது, தண்ணி பெய்ய பெய்ய அப்படியே மேலே வருது. இதுதான் நடக்குது. இதை எளிமையாக தூய்மைப்படுத்த முடியும். ஒரு நகராட்சி நிர்வாகி நினச்சா முடியும், ஒரு அரசு நிர்வாகி நினச்சா முடியும். ஒரு கவுன்சிலர் தீர்த்து வைக்க வேண்டிய பிரச்சனை. ஒவ்வொரு கவுன்சிலரும் ஒவ்வொரு வார்டு மெம்பரும் அந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு சேர்மனும் ஒவ்வொரு மேயரும் இதை சரி பண்ணால் சரி பண்ண முடியும். சரி பண்ணுறதுக்கான ஆட்களும் இல்லை, அவங்களுக்கு நோக்கமும் இல்லை.
தனியார் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களோட பைக்கில் வந்து 1 கிலோ கஞ்சா வந்து போலீஸ் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்த கஞ்சாவுக்கு எப்போதானே தீர்வு?
இல்லை, பொதுவாக வடநாடுகளில் பார்த்திங்கன்னா அதிகமான கஞ்சா வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவன் வந்து காஞ்சா அப்படின்னு சொல்லி இது சிவபானம் அப்படின்னு பயன்படுத்துவான். சர்வசாதாரணமாக வந்து இந்த பாங்கு அது மாதிரி நிறைய சொல்கிறாங்க போதைகள் வந்து. இப்போ பீடாலே வந்து ஜர்க்கு 420 பீடா, ஜர்கண்டா ஜர்கண்டா அது எல்லாமே இருக்குது, குட்கா மட்கா அது மாதிரி அது சர்வசாதாரணமாக கிடைக்கும். நீங்கள் அது பல திரைப்படங்கள்லையும் நம்ம பார்க்குறோம், பொது வெளியில் கேள்விப்படும் போது வட மாநிலங்களில் நீங்கள் ஆந்திரா பார்டரை தாண்டி போயிட்டாலே வந்து கஞ்சா வந்து சர்வசாதாரணம். தமிழ்நாட்டில் கஞ்சா உற்பத்தி இல்லை, அது 100 விழுக்காடு தெரியும். கஞ்சா உற்பத்தி முழுமையாக தடைப்பட்டிருக்கிறது. எங்கேயோ ஒரு சில பேர் ஏதாவது தெரியாமல் கூட பண்ணலாம் மேபி. ஆனால் இந்த கஞ்சா விற்பனை யார் பண்ணுறாங்கிறது தான் முக்கியம். நம்ம வந்து பயனாளியை பார்க்குறோம். அங்கே ஒரு கல்லூரி மாணவன் வெட்டினா, ஒரு 2 பேர் யூஸ் பண்ணால் அங்கே 1000 1 கிலோங்கிற. ஆனால் விற்கிறவன் யாருன்னா முழுக்க முழுக்க வடநாட்டுக்காரன். நீங்கள் வடவர்களுடைய வேட்டைக்காடாக தமிழ்நாடு மாறுங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் கஞ்சா விற்பனை அதிகமாகுதுன்று. இதை கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறை திணறி கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே கஞ்சா வேட்டை 1.0 2.0 சைலேந்திரபாபு அவர்கள் இருக்கும்போது கொண்டு வந்து கிட்டத்தட்ட பல பேரை கைது பண்ணி ஜெயிலில் போட்டார். அப்படி போட்டும் கூட கஞ்சா கட்டுப்பாடற்று தமிழ்நாட்டில் வந்துக்கிறது. தொடர்வண்டிகள் மூலமாக கஞ்சா கொண்டு வரப்படுது. இதை சொல்லும்போது நான் சீமான் மீது என் மேலும் வந்து கம்யூனிஸ்ட்காரங்க வந்து புகார் கொடுத்தாங்க. இவங்க வந்து வடநாட்டுக்காரங்களை கொச்சைப்படுத்துறாங்க, வட இந்திய தொழிலாளர்களை கொச்சைப்படுத்துறாங்கன்னாங்க. உண்மையிலே வட இந்திய தொழிலாளர் என்ற போர்வையில் உண்மையிலே வட இந்திய தொழிலாளர் கஷ்டப்பட்ட வேலை பார்க்குறான், எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஒரு செங்கல் சூளையில் வேலை பார்க்குறான், ரோடு வேலை பார்க்குறான், இப்போ வந்து மெட்ரோ பணிகளை செய்கிறாங்க, அதெல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் வட இந்திய தொழிலாளர் என்ற போர்வையில் தொடர் வண்டியில் டிக்கெட் எடுக்கிறது இல்லை. அவனுக்கு தெரிஞ்சுக்குது, டிக்கெட் எடுக்காமல் தமிழ்நாட்டில் வந்தோம்னா எப்படியும் பொழைச்சிக்கலாம்டா, பெரிய ஆளாக வரலாம்டான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு டிக்கெட் எடுக்காமல் தமிழ்நாட்டில் வந்துடுறான். வந்துட்டு வரும்போது 10 கிலோ 20 கிலோ கஞ்சா கொண்டு வந்து விற்றுட்டு அடுத்த ட்ரெயினில் போகிறது, திருப்பி வித்தோட்டில் போகிறது, கஞ்சாவை கடத்துறது. இதே வேலையாக ஒரு பெரிய நெட்வொர்க் இது, பெரிய நெட்வொர்க் வந்து நடந்து கொண்டிருக்குது. இது தொடர்வண்டி ரயில்வே துறை, காவல்துறை இணைந்து அதை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் வேறு ரூட்டில் வந்து இவ்வளவு மாசாலாம் கொண்டு வர முடியாது.
ட்ரெயினில் தான் இவ்வளோ மாசாக 10 10 கிலோவாக கொண்டு வந்து சேர்க்குறானுங்க. அது கட்டுப்படுத்தப்படணும்.
இந்த வடமாநில தொழிலாளர்களை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிட்டு தானே இருக்கோம். நீங்கள் நிறைய பேசுறீங்க, அண்ணன் சீமான் பேசியிருக்காரு. ஆனால் இவங்க வந்து காவல்துறையை அடித்து விரட்டுற ஒரு மனநிலையில் இருக்கவங்க எப்படி வந்து சட்டத்துக்கு கட்டுப்படுவாங்க?
அதான் இந்த சிங்கமுத்து சொல்லுவார், டேய் மண்டக்கருக்கு பிடிச்சவன்டா அவன்கிட்ட மோதாதரா அப்படின்னு. அது மாதிரி இப்போ நீங்கள் ஒரு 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 பிராந்தி பயன்படுத்துகிறான், ஒரு ஏதோ வேறு ஏதோ ஒரு பயன்படுத்துகிறான், ஓரளவுக்கு அவன் கட்டுப்பாட்டில் இருக்கிறான். ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கான், சொன்னதை கேட்குற மனநிலையாக இருக்கான். அது மது அருந்துவது உடலுக்கு கேடு, அது வந்து கண்ணி நிச்சயம் போதை வந்து எந்த போதையும் நம்ம ஆதரிக்க முடியாது, தவறு தான். ஆனால் குறைந்தபட்சம் கட்டுப்படுத்தக்கூடிய, சொன்னால் கேட்கக்கூடிய காவலர் வாராரு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற மனநிலையாவது இருப்பான். ஆனால் குடித்தவன் என்னென்ன சேட்டை பண்ண நம்ம பார்க்குறோம். ஆனால் கஞ்சா போதை அது என்ன எக்ஸ்ட்ரீமுக்கு அவனை கொண்டு போய் சேர்க்குங்கிறது தெரியாது. நீங்கள் இது கஞ்சா தான் உண்மையிலே அடிக்கிறானா, இல்லை கஞ்சாங்கிற பேரில் வேற எதையும் பயன்படுத்துகிறானா, பல்வேறு வடிவங்களில் போதை வந்து இங்கே இப்போ அவைலபிளாக இருக்குது. இன்னொன்று ஆன்லைனில் இப்போ வந்துருச்சு. ஆன்லைனில் பல்வேறு பிளாக் வெப்சைட்னு சொல்கிறாங்க. அந்த பிளாக் வெப்சைட்டில் அது என்ன நமக்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியும், நம்ம அந்த வேல்டே வேறு. அதை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரும் தெரிஞ்சு வச்சுக்கிறான். சமூக வலைதளங்கள் மூலமாக கஞ்சா வந்து பரவலாக விற்கப்படுகிறது. இன்ஸ்டாகிராம் மூலியமாக கஞ்சா பரவலாக விற்கப்படுகிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அப்போ இது வந்து ரொம்ப தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்திற்கே பேராபத்து. ஒரு கலாச்சார சீரழிவு ஏற்படுது. நீங்கள் வெளிப்படையாக நான் சொல்கிறேன், இந்த கஞ்சா போதையுடைய எக்ஸ்ட்ரீம் என்ன அப்படின்னா பாலியல் தொழில். இவன் கஞ்சா பயன்படுத்துவது அடுத்த கட்டமாக பாலியல் தொழிலில் ஈடுபடக்கூடியவங்கள்ட்ட போகிறதுக்கும் இவன் வந்து போகிறதுக்கும் இன்றைக்கி வந்து மேல் ப்ராஸ்டியூட் வந்து சென்னையில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபீமேல் ப்ராஸ்டியூட் இருந்த காலங்கள் வந்து மேல் ப்ராஸ்டியூட் அது வந்து கஞ்சா போதையை போட்டு என்ன வேணாலும் பண்ணலாங்கிற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு கேவலமான கலாச்சாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு காவல்துறை இதை கட்டுப்படுத்தலைன்னா ரொம்ப பெரிய பின்விளைவுகள் ஏற்படும். அதாவது ஐயா வைரமுத்து வந்து ஒரு இடத்துல சொல்லியிருந்தார், அதாவது இந்த ஒரு சமூகம் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட சமூகமாக மாறிடும். நீங்கள் அவனுக்கு எந்த சிந்திக்கிற திறனுமே இருக்காது, நீங்கள் என்ன சொன்னாலும் அவனுக்கு விளங்காது, நீங்கள் என்ன சொன்னாலும் புரிந்து கொள்ளவும் மாட்டான். அவன் ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பான். போலீஸு சட்ட இந்த நான் கடவுள் படத்தில் இவர் சொல்லுவார், ஆர்யா சொல்லுவார், உங்கள் சட்டம் சர்க்கார் இது எதுவும் என்னை கட்டுப்படுத்தக்கூடாது, அயம் அகம் பிரம்மாஸ்மி அப்படிம்பார்ல, அது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அகம் பிரம்மாஸ்மி மாதிரி.
நடந்துட்டு இருக்கிற நாடாளுமன்ற எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமி யாரை கை நீட்டி காட்டுறாரோ அவர் தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு முன்னாள் அமைச்சரும் தற்போதைய எம்எல்ஏ.
எடப்பாடி பழனிசாமி போய் என்னைய கை நீட்டு சொல்லுங்களேன், நான் பிரதமர் ஆகணும்னு பார்க்குறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி டக்குன்னு இப்படி இப்படி குளிச்சிட்டு இருக்கும்போது அப்படின்னு ஒரு வாட்ச்மேனை கை கட்டினா வாட்ச்மேன் பிரதமர் ஆயிடுவாரா? இல்லை இப்போ அவர் வந்து ரோட்டில் போகும்போது ஏ அந்த கடையில் நிப்பாட்டுறா மாங்காய் நல்லா இருக்கும்னு சொன்னால் அந்த மாங்காய் கடைக்காரன் வந்து எல்லை கடைக்காரன் பிரதமர் ஆயிடுவாரா? முதல்ல எடப்பாடி பழனிசாமி கண்ணாடிக்கு முன்னாடினா அவரை கை நீட்டி அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாருன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் பிரதமர் ஆகிறாருன்னு பார்ப்போம். அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானா அப்படின்னு. ஆனால் இன்னொன்று வகையில் பார்த்தோம்னா யார் யாரோ பிரதமர் ஆகுறாங்க. எடப்பாடி பழனிசாமி கை நீட்டி ஒருத்தர் பிரதமர் ஆகட்டுமே, ஒரு தமிழை கை நீட்டி ஒருத்தன் பிரதமர் ஆகட்டுமே அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்குவோம், பாசிட்டிவாக எடுத்துக்குவோமே. எடப்பாடி பழனிசாமி கை நீட்டுற ஆள் பிரதமர் வந்தால் நல்ல விஷயம் தானே, தப்பு இல்லையே.
இப்போ சன் டிவியில் வந்து புதுசாக ராமாயணம் தொடர ஆரம்பிச்சிருக்காங்க. பிஜேபிக்கு எதிராக வந்து நாங்கள் அரசியல் செய்கிறோம், சனாதனத்தை ஒழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிற கிட்டத்தட்ட சன் குழுமம் எல்லாமே வந்து இப்போ இந்த ராமாயணத்தை வந்து தமிழ்நாட்டில் படம் ஒளிபரப்புறதுக்கான ஒரு நோக்கம் என்ன?
தம்பி, அவங்க காசு தான் தம்பி அவங்களுக்கு பிரதானம். காசு கொடுத்தா அது இந்த பழனி பாபா சொன்னார்ல, அவருக்கு கொள்கையாவது கோட்பாடாவது, அவர் வந்து தேவைப்பட்டால் குஷ்பு கூடியும் சில்க் சுமிதா கூடியும் கூட கூட்டணி வைப்பார் அப்படின்னு சொல்லி கலைஞரை சொன்னார். அது கலைஞருடைய வாரிசுகள் நடத்தக்கூடிய சேனல். அவங்களுக்கு பணம் தான் பிரதானம். பணம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு வேணாலும் விளம்பரம் கொடுப்பாங்க, என்ன விளம்பரத்தையும் போடுவாங்க. ராமாயணம் போடுவாங்க, மகாபாரதம் போடுவாங்க, பகவத்கீதையை பற்றி பேசுவாங்க, ஏன் மோடியுடைய வரலாறையே எபிசோடாக எடுத்து கூட போடுவார். கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் கொள்கை கோட்பாடு கிடையாது. அது அந்த சேனல் முழுமை முழுக்க கலாநிதி மாறனோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அவருக்கு எந்த கொள்கையும் கிடையாது, எந்த கோட்பாடும் கிடையாது, எந்த தத்துவமும் கிடையாது. பணம் தான் அவங்களுக்கு பிரதானம். பணம் கொடுத்தா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவாங்க அவங்க. அது அது அவங்களுடைய தாரக மந்திரம் அது. அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் அவங்க யோசிக்க முடியாது. அந்த அந்த குடும்பத்துக்கிட்டே நீங்கள் வந்து கொள்கையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அங்கே ஒன்லி பணம், பணம் தான் அவங்களுக்கு கொள்கை, பணம் தான் அவங்களுக்கு வந்து தத்துவம், பணம் தான் அவங்களுக்கு வந்து கோட்பாடு, பணம் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
ராமாயணம் போட்டால் ரீச் ஆகும். அது மூலம் இப்போ சன் டிவி யார் பார்க்குறா? நீ பார்ப்பியா? நீங்கள் பார்ப்பீங்களா?
பார்க்க மாட்டேன்.
இல்லை இந்த ஒளிப்பதிவாளர் கேமராமேன் பார்ப்பாரா? நீங்கள் பார்ப்பீங்களா சார்? அவர் பார்க்க மாட்டார். யாரும் பார்க்க போகிறதில்ல. சன் டிவியில் வந்து இப்போ விஜய் டிவியை காப்பி அடிச்சு தான் சன் டிவி வந்து ஏதோ அந்த விஜய் சேதுபதியை வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க, கோபிநாத் பண்ணுற மாதிரி விளங்கலை. அதுக்கப்புறம் அந்த ஆடல் பாடல் சூப்பர் சிங்கர் மாதிரி பண்ணி பார்த்தாங்க, விளங்கலை. அப்புறம் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் விஜய் டிவி மத்தி பண்ணி பண்ணாங்க, விளங்கலை. இப்போ இந்த சாப்பாடு பண்ணுற நிகழ்ச்சி இந்த குக் வித் கோமாளி அது மாதிரி ஒன்று ஏதோ ஒன்று பண்ணி, அதாவது குக் வித் கோமாளி இது மொத்தமும் கோமாளி, எதுவும் விளங்கலை. சரி ராமாயணமாவது விளங்குதான்னு பார்ப்பாங்க, அதுவும் விளங்குது.
நன்றிங்கண்ணா.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.